பதில் ஏன் இப்படி நேரடியா இல்ல இல்ல அப்படின்னு சொன்னா, என்னுடைய தலைவன் மீது யாராலையுமே குறை சொல்ல முடியாது. அந்த ஒரு அடிப்படையில தான் நீங்க எங்களுடைய தலைவர் மேல என்ன சொல்றீங்க? பாரதிய ஜனதாவுடைய பி டீம். கடந்த சில நாட்களாக அசதுதீன் உவைசி என்கின்ற ஒரு ஒற்றை மனிதர் இவ்வளவு பெரிய ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுறதுக்கு என்ன காரணம்? இதை நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்கு, அலசி ஆராய வேண்டியது இருக்கு. என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பீகாருடைய சட்டமன்ற தேர்தல்ல 20 இடங்கள்ல மஜ்லிஸ் கட்சி போட்டியிட்டு 5 இடங்கள்ல மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சிச்சு. இது ஒரே ஒரு காரணம் தான். இதற்கு பின்னாடிதான் என்ன செய்யப்படுது, மஜ்லிஸ் கட்சியின் மேல வந்து ஒரு அவதூறு பரப்பப்படுது தொடர்ச்சியா. என்ன அவதூறுன்னு சொன்னீங்கன்னா, மஜ்லிஸ் இத்திஹாதுல் முஸ்லிமீனோ அல்லது இந்த கட்சியின் தேசிய தலைவர் அசதுத்தீன் உவைசியோ இவர்கள் வந்து பாரதிய ஜனதாவுடைய பி டீமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பி டீம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, உவைசி எங்கெல்லாம் போய் வந்து தன்னுடைய கட்சியை வந்து நிறுவுறாரோ, எந்த தேர்தல்ல இந்த உவைசி போட்டியிடுறாரோ உடனடியாக அந்த இடத்துல பாரதிய ஜனதா ஜெயிக்கும். இதுதான் அவங்களுடைய வாதம். இந்த வாதத்தை இவங்க தமிழகத்துல பரப்ப ஆரம்பிச்ச உடனே நம்முடைய மாநில தலைவர் அன்பு அண்ணன் வக்கீல் அவர்கள் மூலமாக நம்ம ஒரு வெளிப்படையான ஒரு அறிக்கை விட்டோம். நீ சொல்லக்கூடிய வாதத்துல கொஞ்சமாவது சத்தியம் என்பது இருக்குன்னு சொன்னா எங்களோட விவாதிக்க தயாரா? நாங்க உங்களோட விவாதம் நடத்த தயாரா இருக்கோம் பொதுமக்கள் முன்னாடி. ஆனா பாவிகளா, இன்று வரைக்கும் அந்த அறிக்கைக்கு எந்த பதிலும் கிடையாது உங்க கிட்ட. ஆனா இவர்கள் சொல்லக்கூடிய வாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உவைசி ஓட்ட பிரிக்கிறார். எத்தனை இடத்துல தான் நின்றாரு? 20 இடத்துல தான் நின்றார். எத்தனை இடத்துல தான் ஜெயிச்சாரு? 5 இடத்துல தான் ஜெயிச்சாரு. பாக்கி 15 இடத்துல யாரா ஜெயிச்சா? பாக்கி 15 இடத்துல யாரா ஜெயிச்சானா, 9 இடத்துல காங்கிரஸ் கூட்டணியும் 6 இடங்கள்ல பாரதிய ஜனதா கூட்டணி ஜெயிச்சாங்க. பாரதிய ஜனதா கூட்டணியில 6 இடத்துல ஜெயிச்சாங்க. அதுல பாரதிய ஜனதா எத்தனை இடத்துல ஜெயிச்சாங்க? 2 இடத்துல தான் ஜெயிச்சாங்க. அட பாவி, பாக்கி இருக்கக்கூடிய பீகார் தேர்தல்ல முன்னெடுக்க கொடுக்கப்பட்ட 70 தொகுதிகள்ல எத்தனை இடத்துல ஜெயிச்ச? எந்த பரதேசி மேல கேட்கக்கூடிய அருகதை கிடையாது தமிழகத்துல. நம்ம மட்டும்தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை பத்தி கேட்டுட்டு இருக்கோம். 70 இடத்துல போட்டிட்ட காங்கிரஸ் வெறும் 19 இடத்துல மட்டும் வெற்றி பெறலாம். 51 இடத்துல போட்டியை விட்டுட்டு அவனுடைய வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு தெரியுமா வாக்கு சதவீதம்? வெறும் 27% வாக்குகளை வாங்கலாம். 27% வாக்கு வாங்கக்கூடிய காங்கிரஸ் நம்ம வெறும் 20 இடத்துல நின்றோம். நம்ம வந்து நம்மளுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில 25% வாக்குகள் நம்ம வந்து வாங்குறோம் பீகார்ல. இது வெற்றி இல்லையா? அப்போ தலைவர் உவைசி இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு நிலை தான். அதுதான் நாங்க வந்து அன்னைக்கு சொன்னோம், ஒரு தெளிவா ஒரு வார்த்தை சொன்னோம். என்றைக்கு நாங்க அரசியலை தெரிஞ்சுக்கிட்டோம் சொன்னா அதுக்கப்புறம் தமிழகத்துல எவனாலையுமே அரசியல் பண்ண முடியாதுடா. இந்த சமூகம் விழிச்சிருச்சுன்னு சொன்னா, எங்களுடைய ஓட்டு எங்களுக்கு இல்லைன்னு சொன்னா வேற யாரும் எங்களுடைய ஓட்டை அதிகாரம் பண்ண முடியும்? அதை கேட்கறதுக்கு இங்க இருக்கக்கூடிய எவனுக்கும் துப்பு இல்லை. ஒரு சீட்டுக்கும் இரண்டு சீட்டுக்கும் பிச்சை கோபாலபுரத்துக்கும் போயஸ் கார்டனுக்கும் வாசல்கள்ல போய் பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்காரர்களே, எதிர்காலத்துல எப்படி அரசியல் செய்யணும் என்பதை நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம் உங்களுக்கு. அதுக்கு ரொம்ப நாள் இல்ல, வரக்கூடிய தமிழக சட்டமன்றம் எங்களுடைய தலைவர் வக்கீல் ஒரு அறிக்கை கொடுத்தார், ஒரு வார்த்தை, ஒரு பத்திரிகை தொலைக்காட்சி பள்ளியில நீங்க யாரோட சேர்ந்து பயணிக்க போறீங்க அவர் கேட்கிறார். நாங்க வந்து பாசிசத்துக்கு எதிரான ஒரு கூட்டணியில நாங்க பயணிக்க போறோம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி உங்களை அழைச்சா ஓவைசி அவர்கள் அதற்கு ஆதரவு கொடுப்பாங்களா? நிச்சயமா ஆதரவு கொடுப்போம். அப்படி கொடுக்கலன்னா 25 இடத்தை தனித்து போனாங்க. இத சொல்றதுக்கு ஒரு ஆம்பளை இருந்தா நாளைக்கு அறிக்கை கூட பாப்போம். நீ 2 சீட்டுக்கு 25 வருஷம் கட்சியை நடத்தக்கூடிய பொட்டைகளே, எங்களுடைய மோதிரத்துக்கு இந்திய தேசத்துல எவனுமே கிடையாது. இன்ஷா அல்லாஹ். எங்களுடைய எதிர்கால நகர்வு இந்திய பாராளுமன்றத்தை நோக்கிய பயணம் தான். ஒவ்வொரு சட்டமன்றங்களையும் கைப்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு மாமன்றங்களையும் கைப்பற்றுவோம், ஒவ்வொரு பாராளுமன்றத்தையும் கைப்பற்றுவோம். எதிர்காலத்துல இந்த மஜ்லிஸ் எவ்வளவு கை காட்டுதோ அவன் தான் முதல்வர். இந்த மஜ்லிஸ் எவ்வளவு கை காட்டுதோ அவன் தான் நாட்டின் பிரதமர். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நினைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுடைய அரசியல் பயணத்தை கீழே வச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். 25 வருஷம் எதுக்கு கட்சி நடத்துறீங்க? IUML, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அன்னைக்கு முஸ்லீம் லீக்காக இருந்த அந்த இயக்கத்தை எந்த அடிப்படையில கலவரீங்க? நீங்க மேடை மேடை போட்டு பிச்சை எடுக்கிறீங்களா பிச்சைக்காரர்கள்? ஒருபோதும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமோ அல்லது எங்களுடைய அரசியல் பிரிவோ இப்படிப்பட்ட பிச்சைக்காரத்தனத்தை செய்ய மாட்டோம் சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் என்ன? இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் என்ன? நானும் சீட்டு கொடுக்க மாட்டேன், நீனும் தேர்தல்ல நிக்க கூடாது, எனக்கு தான் ஓட்டு போடணும், இல்லைன்னு சொன்னா பிஜேபி ஜெயிச்சிடும்.
பிஜேபி வந்தா என்ன, காங்கிரஸ் வந்தா என்ன, எங்களை ஒண்ணு புரிஞ்ச முடியாதுடா, எங்க சமூகத்தில் ஆட்ட முடியாதுடா. யாரை வச்சு யாரை பயன்படுத்தி பார்க்கிறேன்? எவ்வளவு பெரிய பாசிச பயங்கரவாதிகளையும் நாசியாக்களையும் தூக்கி பின்னாடி பட்டவங்க சமூகம் நாங்க. யாரு யாரை மறைச்சா தெரியுமா? இவன் நம்மளை மிரட்டுறான் வந்து உட்கார்ந்துகிட்டு. பேராசிரியர் ஓவைசி அவர்கள் மேல எங்களுக்கு எங்க சந்தேகம் வருதுன்னு சொன்னா அவன் சொல்றான், ஓவைசி அவர்கள் மீது எங்க எங்களுக்கு சந்தேகம் வருதுன்னு சொன்னா, பாரதிய ஜனதாவை தீவிரமா எதிர்க்கிறார். அதுல எங்களுக்கு மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. சொல்ல கருத்து, சொல்லையா கருத்து, பேசுறதுக்கு தான் ஆள் இருக்கம்ம. உனக்கு எதிராக பேசுறதுக்கு இங்க ஓவைசியுடைய படை தமிழகத்தில் இருக்கிறா இருக்கு தமிழகத்துல. சொல்லுங்க அல்லாஹ் அக்பர். கேளுங்க சத்தத்தை, கேளுங்க சத்தத்தை, கேளுங்க இருக்கக்கூடிய ஆட்களை கேட்டுக்க. ஓவைசியோட கோலாவை கேளியா? அல்லாஹ் அக்பர். ஓய்வு வளர்ச்சி மண்ட சீட்டு நினைக்கிறேன், நேரம் குறைவு. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அது இந்த ஒரு செய்தி மட்டும் முடிச்சிடுறேன். என்ன சொன்னாருன்னா, ஓவைசி மேல எங்களுக்கு வந்து மரியாதை இருக்கதான் செய்யுது. பேராசிரியரோட பேச்சு, உங்க மரியாதையை தூக்கி குப்பையில போடு. மரியாதை தான் இருக்கு. இவர் கொடுக்கலன்னா அவருக்கு யாரும் மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. ஆனா எங்களுக்கு எங்க சந்தேகம் வருதுன்னா, சிபிஐ ராவண தூக்கி மிஞ்சிருவோம் மனுஷன். எங்களுக்கு எங்க சந்தேகம் வருதுன்னா, அவர் வீட்டுக்கு மட்டும் ரெய்டே போலியே, ரெய்டே போலியே அவர் வீட்டுக்கு. ஏன் அவன் வீட்டை ஒன்னே கூட தான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைதியே செய்யல. நீ பாரதிய ஜனதா எதிர்க்கவே இல்லையா? நீ மோடிய கையவே இல்லையா? அவர் வீட்டுல ரைடே போலியே. நான் உடனே கேட்டேன், உன்னைய பாதுகாப்பு சட்டத்துல பாசாவை தூக்கி போட்ட மாதிரி போடவே இல்லையே. அப்ப எங்களுக்கு உன் மேல சந்தேகமா இருக்கு. நீ ஒருவேளை பாரதிய ஜனதாவுடைய சி டீம், அது என்ன சி டீம்? நீ தான் சொல்லிட்டியா நாங்க தான் பி டீம், அதனால நீ சி டீம். சரிதானே? நீ தான் சொல்லிட்டிய பாரதிய ஜனதாவோட பி டீம், நாங்க பாரதிய ஜனதாவோட பி டீம், நீ சி டீம், SDPI B team. ஆக மொத்தம் எல்லாரும் ஏபிசிடில இருப்போம். அவன் பிஹெச்டி முடிச்சுட்டு நம்மள பின்னாடி அடிக்கிறதுக்கு தயாராயிட்டான். மொத்தமா எல்லாரும் நம்ம ABCD ABCDEF பாடம் சொல்லி கொடுக்கிறார் பேராசிரியர். வெட்கமில்லாத மானகத்தை இருக்கிறாங்க. ஒரு மேடையில மாமனை மாட்டிக்கிறாதீங்க, கிழிச்சு தொங்க விடுவோம். ஓவைசியை பற்றி பேசுறதுக்கு எவனுக்கும் எந்த தகுதியும் இல்லை. அப்படி பேச நினைக்கக்கூடிய ஆம்பளைகளா இருந்தா எங்களோட நேரடியாக விவாதத்துக்கு வர தயாரா இருந்தா நாங்க உங்களை எதிர்கொள்ள அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு தயாராக இருக்கோம், இருக்கோம், இருக்கோம். ஆகவே வாய்ப்பளித்த தலைமைக்கு மறுமை வந்து இரண்டாவது வாயிலே இந்த இம்சை அரசர்களின் கோரிக்கைக்கு இணங்க என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நிறைய பேசலாம் தான் வந்தேன், பின்னாடி என்னுடைய தலைவர்கள் தான் பேச வேண்டியது. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என்னுடைய பேச்சை கூட.